Welcome to our channel estate karanga samayal. இன்றைக்கி நம்ம ஆவோலி மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி மெத்தடில் நீங்களும் மீன் குழம்பு வச்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு நான் இப்போது அரை கிலோ ஆவோலி மீன் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வர போட்டு வச்சுருக்கேன். வர எதனால் போடுறோம் அப்படின்னா அதோட புளிப்பு உப்பு எல்லாமே அந்த மீனில்.
பிடிக்கிறதுக்கு வேண்டி இப்போ நம்ம
ஒரு பத்து சின்ன வெங்காயம், ரெண்டு துண்டு இஞ்சி, பத்து பல் பூண்டு சேர்த்து இதை நல்லா மிக்சியில் நம்ம பல்ஸ் மோடில் வச்சு ஒரு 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 செகண்டுக்கு அப்படி திருப்பி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சதைச்சி எடுத்துக்கோங்க, ஃபைன் பேஸ்ட்டாக ஆக்கிடாதீங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்து நான் ஒரு மூணு குடம்புளி எடுத்து வச்சுருக்கேன். அந்த குடம்புளியை நம்ம சுடுதண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் ஊற வச்சு எடுத்துக்க போகிறோம். ஊற வச்சு எடுத்தோம்னா நல்லா நல்லா ஊறிடும். இப்போ நம்ம அதை மாற்றி எடுத்து வச்சுட்டு நம்ம இப்போ குழம்புக்கு ரெடி பண்ணிடலாம். ஒரு மண்சட்டி எடுத்து ஹீட்டாக்கி ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் ஹீட்டானதும் கொஞ்சமாக கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா பொரிஞ்சதும் நம்ம சதைச்சி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இஞ்சி பூண்டு வெள்ளைப்பூடு இது எல்லாமே நம்ம இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்க போகிறோம். லோ ஃப்ளேமில் வதக்கிக்கோ, அதாவது ஹீட் ஆகுற வரைக்கும் நமக்கு ஒரு பிரச்சனை இல்லை. மண்சட்டி ஹீட் ஆயிடுச்சுன்னா ஓவராக பிடிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ ரெண்டு தண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு பச்சை மிளகா கீரி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா அதோட பச்சை மணம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மசாலா ஆட் பண்ணிடலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வத்தல் பொடி சேர்த்துக்கோங்க. அது கூட மல்லிப்பொடி, இது எல்லாமே சேர்த்து நம்ம சேர்த்துருக்க இஞ்சி பூண்டோடையும் சேர்த்துருக்க ஆயிலோடையும் நல்லா குக் ஆகுற அளவுக்கு அதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடியில் பிடிக்காத அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அந்த ஆயில்லையே நல்லா குக் ஆகட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா குடம்புளி, அதையுமே வேற ஒரு தண்ணியை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணியோடையே இதோட சேர்த்துக்க போகிறோம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த நம்ம கொஞ்சமாக சேர்த்துருக்க தண்ணியில் இந்த மசாலா எல்லாமே நல்லா குக் ஆகட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம். ஏன்னா மீன் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம உப்பு சேர்க்க முடியாது. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நமக்கு உப்பு போதுமான அளவாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கொதி வரட்டும்.
கொதி வர தொடங்கிருச்சு. நமக்கு வந்து கிரேவியோட அளவு லாஸ்ட்டில் இந்த ஸ்டேஜில் தான் இருக்கணும். அப்போனா இந்த மசாலோட மணம் நல்லா போகணுன்னா தேவையான அளவு தண்ணி இப்போ நம்ம அதோட சேர்த்துக்கணும். எந்த அளவுக்கு உங்களுக்கு தண்ணி சேர்த்தா கொதித்து போதுமான அளவு குழம்பு வருமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நம்ம மூடி போட்டு இப்போ கொதிக்க விட்டுறலாம். நல்லா கொதிச்சிருச்சு. கிண்டி விட்டுக்கோங்க. இடையில இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. அப்போ நம்ம வத்தும் போது குழம் குழம்பு எந்த அளவுக்கு கிரேவி வேணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். இந்த அளவு போதுமானது. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மீனெல்லாம் இதோட சேர்த்துக்க போகிறோம். ஒன்றுக்கு பின் ஒன்று எல்லா மீனையுமே இதில் நம்ம எடுத்துக்கலாம். ஃப்ளேமை குறைச்சி வச்சு நம்ம இதை மூடி போட்டு வேக வைக்க போகிறோம். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம கரண்டி விட்டு மீனை வந்து கிண்டி விட்டோம்னா மீன் உடஞ்சிரும். அப்போது நீங்கள் மண்சட்டியை நல்லா ஒரு சுற்று சுற்றி விடுங்க, அடியில் பிடிக்காது. உடையாதுன்னு சொல்லி சேஃப்டியாக எடுக்கிறதா இருந்தால் ஓகே, நீங்கள் கரண்டிட்டு கிண்டி விடலாம். இல்லைன்னா நீங்கள் சட்டி சுற்றி விட்டாலே போதுமானது. டேஸ்டான ஆவோலி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மேலே ரெண்டு தண்டு கருவேப்பிலை நம்ம பிச்சு போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. மண் சட்டிங்கிறதுனால அடுப்பை ஆஃப் பண்ணாலும் அந்த கொதி வந்துட்டு தான் இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி மீன் குழம்பு ட்ரை பண்ணுங்கள். மீனெல்லாம் ரொம்பவும் குழஞ்சி போகலை. ஆனால் ஓவராக கரண்டி போட்டு கிண்ணோன்னா உடஞ்சி போயிடும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதுலேயும் நீங்கள் மத்தியானம் சாப்பிட்ணுன்னா மார்னிங்கே ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.